அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்தியன் இயற்கை விவசாயம் சார்பாக தொடர்ந்து நம்மளுடைய விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். நிறைய பேருக்கு இன்னொரு கேள்வி திரும்ப திரும்ப அதையே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் உரக்கடை வைக்கிறீங்களா, இல்லை உரக்கடை வச்சுருக்கீங்களா, உரக்கடை வைக்க போகிறீங்களா, இந்த மாதிரிலாம் கேள்வி நிறைய வந்துகிட்டே இருக்குது. இல்லை, நாங்கள் யாருமே உரக்கடை வைக்கலை. எங்களுக்கு என்ன கே பலன் வந்து கிடைத்ததோ எங்களோட அனுபவத்தில் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அதே போல் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதாவது நம்ம சொல்கிற ஃபார்மேட் வந்து நல்லாயிருக்கு. உரம் கிடைக்காத பட்சத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம கொரியர் மூலிமா ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் கொரியர் மூலிமா கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கு சில விஷயங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். நிறைய விவசாயிகளை வந்து இன்னுமே பார்த்திங்கன்னா உரக்கடையில் அந்த உரம் வந்து இல்லை நம்ம சொல்லிவிட்டாலும் சரி, நான் சொல்கிறதா வாங்கணும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கொரியர் மூலிமா அனுப்புகிறோம். இந்த மாதிரி தான் தொடர்ந்து நம்ம எல்லா ஊர்களுக்குமே போயிட்டுருக்கு. நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய கிட்டத்தட்ட இருபத்தி இருபதுக்கு மேலே ஊர்கள்லாம் போயிட்டு தான் இருக்குது. ரெகுலராக வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க தொடர்ந்து. அதாவது ஒரு நபர் வாங்கினாங்கன்னா அந்த ஊரில் நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த மாதிரி போயிட்டே தான் இருக்குது. கொரியர் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் அதுக்குள்ளே நம்ம போயிடும். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழிமுறை தான் நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் காணிக்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கால் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அதனால தான் நான் எப்போவுமே எல்லா வீடியோலையும் நம்பர்ஸ் வந்து ஆட் பண்ணி போடுறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த உரத்தினுடைய எப்படி பயன்படுத்தணும், என்ன உரம் கேட்டாலும் கடையில் சொல்ல மாட்டுறாங்க. ஒரு உரம் இல்லைன்னு தான் இல்லைன்னு அவங்க வாயால் சொல்ல மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற உரத்தவே கேட்டாலும் அதுவும் இல்லை, இதுக்கு பதிலாக இதை பயன்படுத்து அதை தான் சொல்கிறாங்க. எல்லாமே நிறைய விவசாயி கால் பண்ணும்போது ஒரு சந்தேகத்தோடையே பண்ணுறீங்க. நிறைய அதாவது சாதாரணப்பட்ட விவசாயம் இருக்கிறாங்க, இதில் ஒரு ஏமாற்றம் அடைஞ்ச விவசாயிகளும் இருக்கிறாங்க. ஆனால் மல்லிகைப்பூ பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் வந்து கொண்டு வர முடியும். அது கண்டிப்பாக சாத்தியம்தான். இப்போ நம்மளுடைய ரிசல்ட்டெல்லாம் இப்போ அன்சீசன் அன்சீசனில் எந்த அளவுக்கு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். திரும்ப திரும்ப ரிசல்ட் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் வந்துகிட்டே இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக எடுத்த ரிசல்ட் வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த நாட்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு வாரமாக வீடியோஸ் எதுவும் போடலன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் வந்திருக்கு, இருந்தாலும் நம்ம இப்போ ரீசெண்டாக வந்த வீடியோஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த அளவுக்கு இந்த டைமில் எந்த அளவுக்கு அரும்பு கட்டியிருக்குன்னு பாருங்கள். மதுரையாக இருந்தாலும் சரி, தேனி, ஸ்ரீவில்லிபுத்தூர், இந்த மாதிரி தூத்துக்குடி, எல்லா ஊர்லேயுமே தமிழ்நாட்டில், அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா, பெங்களூர் சொல்லக்கூடிய எல்லா மாநில அளவுலேயும் நம்மளுடைய உரம் வந்து போயிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு அந்த ஊரில் கிடைக்காத பட்சத்தில் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அங்கே வாங்க விருப்பம் இல்லை, அதனால் நீங்களே எனக்கு கொடுத்துருங்க அந்த மாதிரி சொல்லி வாங்குறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் நம்ம ஷேர் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா சில உரங்களும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஃபார்மேட் எப்படி பயன்படுத்தணும் முறையாக நம்ம சொல்லித்தரோம். அந்த முறையை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்களும் பலன் பெற முடியும்.
அதே போன்று நமக்கு ரிசல்ட்டு மெயினாக இந்த இடத்துல வந்து என்னென்னா ரிசல்ட் வந்து இருக்குது, பலன் இருக்குது. அந்த பலன் வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்பவும் காணிக்கிறேன். நேற்று எடுத்து அனுப்புறது ஓகேங்களா. இது உங்களுக்கு தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் டேட் வந்து நே நேற்று ஓகேங்களா. ஏன்னா தொடர்ந்து வீடியோஸ் வந்து வந்திருக்கு. ஒரு கிட்டத்தட்ட நான் போடாத நாட்கள் வந்து நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. இருந்தாலும் நேற்று ஒரு விவசாயி வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை அந்த வீடியோவே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைமில் ஸ்டார்ட் அப் ஆயிருக்கு. இது வந்து நம்ம வந்து இப்போ அடுத்து என்னென்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு ஒரு வீடியோவிலும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பண்ணுறோம் பண்ணுறோம் எந்த டைமில் பண்ணுறோன்னு நிறைய மக்களுக்கு புரிய மாட்டுறது. இப்போ நம்ம எந்த டைமில் பண்ணுறோன்னு ரொம்ப முக்கியமான ஒன்று, அதை தான் நான் சொல்கிறேன். எந்த அதாவது இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ அடுத்து பூஜா டே வந்து வருது. அதாவது பூஜா நாள், அந்த நாளில் அதாவது சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி நாட்களில் நமக்கு நல்ல ரேட்டு போகும். அந்த டைமுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்கு கரெக்டாக மாட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தீபாவளிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க, அதுவும் மாட்டும். இந்த மாதிரி நம்ம எந்த டைமில் பண்ணுறோம், இந்த ஐடியாஸ் தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். இந்த உரத்தை பயன்படுத்துங்க. அதே போல் இந்த டைமில் நீங்கள் வந்து செடி கட் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஐடியாஸ் வந்து சொல்கிறதுக்கு ஐடியா வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஐடியா தர்றதுக்கு இன்றைக்கி யாருமே இல்லை. அதே போல் நீங்கள் மருந்து கடைக்காரங்க நான் சொல்கிறதுக்கு நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவங்க வந்து அவங்களுடைய ஐடியாஸ் வந்து எதுவும் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவை அந்த இடத்துல, இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மார்க்கெட்டு தான், அவங்களுடைய வியாபாரம் தான். அந்த வியாபாரம் வளரணுன்னா என்ன வேணால் பண்ணலாம் அவங்க. இப்போ அதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க யாரும். அதுபோல் உங்களுடைய பக்கத்து தோட்டக்காரன் காரங்களும் சொல்லித்தர மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ நம்மளுடைய அனுபவம் வந்து சின்னதாக இருந்தாலும் ஐடியாஸ் சரியான முறையில் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. சும்மா வந்து மக்கள் வந்து இவ்வளோ பேர் வர வந்து வாங்க மாட்டாங்க யாராக இருந்தாலும். அதாவது ஒரு தடவை வாங்கிட்டு இன்னொரு தடவை நிற்கிற மாதிரி விவசாயிகளும் நம்மக்கிட்ட இல்லை, தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து வீடியோஸ் ஒரு ஒரு வீடியோஸும் அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு ஷா காணிக்கிறேன், அதுலேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு பலன்கள் வந்து வந்துட்டுருக்குன்னு. ஸ்டார்ட் அப் தான் இதெல்லாம், ஸ்டார்ட் அப் ஆகுது இப்போ தான், உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும் போது நீங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பார்க்க முடியும். நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பாருங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் காணிக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. மெசேஜ் பண்ணி நிறைய பேர் கேட்கக்கூடியது குரூப்பில் ஆட் பண்ணி விடுங்க. குரூப்பில் ஆட் பண்ணி விடுறது மேட்ரு கிடையாது. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. கால் பண்ணி பேசி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண ஆரம்பிங்க. சும்மா பத்தில் பதினொன்னா பார்க்காதீங்க. இந்த ஒரு யூடியூப் சேனலை வந்து பத்தில் பதினோரு தான் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அந்த மாதிரி யாரும் பார்க்க வேண்டாம். இது வித்தியாசமான யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, யாரும் அனுபவத்தை வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. சொல்லித்தரதுக்கு இன்றைக்கி யாருமே இல்லை. நாங்கள் சொல்லித்தரோன்னா அதை புரிஞ்சு செயல்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை முன்னேற்றம். ஏன்னா மல்லிகைப்பூ அந்த அளவுக்கு வந்து பணம் பார்க்கக்கூடிய ஒரு விவசாயம். அதை வந்து நம்ம மேம்படுத்தணுன்னா, ஏன்னா நான் வேறு ஊரில் இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் நம்ம இருந்தாலும் பலன் வந்து எல்லா மண்ணுக்குமே சூட்டபுளாக இருக்குது. அதாவது ரிசல்ட் இருக்குது. இந்த இடத்துல ரிசல்ட்டு தான் பலன் இருக்கும்போது நீங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. உங்களுக்கு எந்த வித சந்தேகம் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் கருத்து வேறுபாடு இருந்தாலும் நீங்கள் எனக்கு Whatsappல் ஷேர் பண்ணலாம். தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நிறைய விவசாயிகள் கால் பண்ணி சொல்கிறாங்க. சில விவசாயிகள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் உரக்கடை வைக்கலாமே, எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குமே, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே, அந்த மாதிரி சொல்கிறாங்க. உரக்கடை வச்சா நானும் ஒரு வியாபாரியாக மாறிடுவேன். இப்போ அவங்க உங்களுக்கிட்டேருந்து நான் வித்தியாசமான ஒரு இது பண்ணுவேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் என்னால் அப்லோடு பண்ண முடியாது, உங்களுக்கு நான் ஷேர் பண்ண முடியாது. என்னுடைய கவனம் வந்து என்னவாக இருக்கும், சம்பாத்தியம் அந்த ஒரு இதில் தான் போகும். அதனால் நான் வந்து அதுக்குள்ளே போக விருப்ப விருப்பப்படலை. நான் வேற ஒரு இதில் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். வேறொரு தொழில் வந்து எனக்கு இருக்குது. இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா அதை பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பலன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் காணிக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய கிளியராக இருக்கும் நான் நினைக்கிறேன். எந்த வித சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கருத்து வேறுபாடாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி பேசலாம். நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ போயிட்டே இருக்குது. பல மக்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது என்னென்னா நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறாங்க. இது ஷேர் பண்ணுறதுக்கான யூடியூப் வளரணும்னு இல்லை, ஒரு விவசாயிக்கு உங்கள் மூலிமா ஒரு விவசாயிக்கு ஒரு நன்மை அடைவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் விவசாயிகள் மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறவங்க குறைஞ்சிட்டு வராங்க கணக்குப்படி. மதுரை வந்து மல்லிக்கு ஃபேமஸாக இருந்தாலும் மல்லி மதுரையை காட்டிலும் இன்னொரு ஊரில் அதிகமாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி குறையிறாங்க. அதனால் தொடர்ந்து பண்ணி பலன் பெறுங்க. எந்தவித சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி பேசலாம். நன்றி.